எந்த ஒரு சாதனையும் யாராலையும் எடுத்த மாத்திரத்திலே பண்ணிவிட முடியாது. ஒரு சாதனை படைக்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கு பிராக்டிஸ் வேணுங்க. சிறுதுளி பெருவெள்ளம் என்று சொல்லுவதன்படி நாம அன்றாடம் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு போடுகின்ற பிராக்டிஸ் உடனடியாக நமக்கு வெற்றியை கொண்டு வந்துவிடும் அப்படின்னு எல்லாம் நாம நினைக்க கூடாது. ஆனா நம்முடைய வெற்றிக்கு இன்னைக்கு நாம போடுகின்ற முயற்சி இருக்கிறதே, அது ரொம்ப முக்கியம் என்பதை மறந்துடக்கூடாது. இப்படித்தான் ஒரு வாட்டி ஒரு சூப்பரான காம்படிஷன் நடத்தினாங்க. அந்த காம்படிஷன் ரொம்ப சிம்பிள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எடுத்துக்கிட்டாங்க. அந்த காம்படிஷன் என்ன தெரியுமா? எந்த ஒரு உபகரணத்தையும் பயன்படுத்திக்க கூடாது, பென்சில் மாத்திரம்தான் பயன்படுத்திக்கணும். பென்சிலை பயன்படுத்தி ஒரு வெள்ளை நிற காகிதத்துல ஒரு வளையம் போடணும். அந்த வளையம் எதையுமே பயன்படுத்திக்க கூடாது, ஜஸ்ட் பென்சில் மாத்திரம். பென்சிலை எடுத்து அந்த பேப்பர்ல அப்படியே ஒரு வளையம் போடணும். அந்த வளையம் எந்த விதத்திலும் அங்கு இங்கு என்று இழுபடாம அளவாக கரெக்டாக இருக்கணும். இதாங்க போட்டி. நிறைய பேர் பேர் கொடுத்திருந்தாங்க. ஆனா அந்த போட்டியில வெற்றி பெற்றது யாரு அப்படின்னு பார்த்தால் உலக புகழ் பெற்ற the artist, the greatest artist Michelangelo. அவர்கிட்ட பேட்டி காணும்போது கேட்டாங்க, அது எப்படி ரொம்ப சிம்பிளா நீங்க அந்த வளையத்தை வரைஞ்சிட்டீங்க? ஏன்னா அவர் எப்படி வரைஞ்சார் அப்படின்னு சொன்னா, எல்லாருக்கும் அந்த பேப்பர்ஸ் கொடுத்த வேலையில இவருக்கும் கொடுத்துருக்குறாங்க. இவர் என்ன பண்றாரு, அங்க போறாரு, பென்சில் எடுத்தாரு, அப்படியே ஒரு வட்டம், அவ்வளவுதான், அந்த வளையத்தை கீறி முடிச்சிட்டாரு. அப்படி கேட்ட வேளையில இந்த இன்டர்வியூல அவர் கொடுத்த பதில் என்ன தெரியுமா? இது கிட்டத்தட்ட இந்த போட்டி அறிவிச்சு ஒரு வருஷ காலம், இந்த ஒரு வருஷ காலம் டெய்லி நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னா, ஒரு பேப்பர் எடுத்துப்பேன், பென்சிலையும் எடுத்துப்பேன், அப்படியே வளையம் வரைவேன். நான் இந்த வளையத்தை ஆரம்பிச்ச முதல் நாள்ல எனக்கு இந்த வளையம் கரெக்டா வரல. ஆனா டெய்லி ப்ராக்டிஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ட் என்று சொல்லுவதன்படி நான் டெய்லி என்னுடைய முயற்சியை போட்டுக்கிட்டே இருந்தேன். இந்த முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் நான் பண்ண அந்த முயற்சி இருக்கிறதே, அந்த முயற்சிக்கு பலன்தான் இந்த வெற்றி அப்படின்னு சொன்னாராம். உண்மைதான் அன்பின் உள்ளங்களே, வாழ்க்கையில நீங்க எதையாச்சும் சாதிக்கணும் அப்படின்னு சொன்னா டெய்லி பிராக்டிஸ் பண்ணுங்க. சிறு துளி பெருவெள்ளங்க. இன்னைக்கு இயேசு கிறிஸ்து ஆண்டவர் கூட அதைத்தான் சொல்றாரு. ஒரு சின்ன கடுகு விதைங்க, அந்த கடுகு விதையால அப்படி என்னங்க பெரிய பிரயோஜனம் கிடைக்க போகுது?
இயேசு ஆண்டவர் அந்த கடுகு விதையை உதாரணப்படுத்தி அவர் சொல்றாரு, அதை மண்ணுக்குள்ள போட்டதும் அது மரமாக வளர்ந்து வருகிற பொழுது எத்தனையோ ஆயிரக்கணக்கான பறவைகளுக்கு தங்குமிடமாக அமையுமே. அதே போன்று உங்களது வாழ்க்கையிலும் நீங்க பெரிய ஆசிரின் சிகரங்களை தொட்டுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு உங்களது வாழ்க்கையில் அதை குறித்து முயற்சி செய்யுங்கள். சிறுதுளி பெருவெள்ளமாக உங்களது வாழ்க்கை ஒரு நாள் சிகரங்களை காணும். அந்த சிகரங்கள் உங்களுக்கு ஆசிராக அமையும் என்கிறார். அதன்படி வாழ்வோம், வாழ்க்கையை மகிழ்வால் நிறைத்துக் கொள்வோம். ஆமென்.